வளர்ப்பு முறை வந்து மீன் வளர்ப்பு. இந்த மீன் வளர்ப்புங்கிறது இந்த குளம் கிட்டத்தட்ட 900 சதுர மீட்டர் 30க்கு 30 அளவு உள்ள ஒரு குளம் இது. இந்த குளத்துல நாம் கெண்டை மீன்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். கெண்டை மீன்களை பொறுத்த வரைக்கும் 3 லேயர் உண்டு மீனில். Bottom layer, middle layer, top layer. இந்த மூணுலேயும் மேல்மட்டத்தில் வளர்கிற மீன்கள் 2 வகை இருக்குது. வெள்ளிக்கண்டை அண்ட் கட்லா, இது ரெண்டும் மேல்மட்டத்தில் வளர்கிற மீன்கள். அடுத்தது மிடில் லேயரில் இடைமட்டத்தில் கிராஸ் கிராப் அப்படின்னு ஒன்றும் ரோகுங்கிற ரகமும் இடைமட்டத்தில் வளர்கிற மீன்கள். அடிமட்டத்தில் CCM மிர்கால்ங்கிற ரகங்கள் கீழே தரைமட்டத்தில் வளரக்கூடியது. இந்த 3 வகையான மீன்களும் இதில் வளர்க்குறோம். இதுவும் நம்மளது இயற்கை பண்ணைங்கிறதுனால எந்த விதமான ரசாயனமும் இதுக்கு போடுறதில்லை. அதனால தான் இந்த குளத்து மேலே அந்த கொட்டாவை போட்டு அந்த கொட்டாவில் கோழியை வளர்க்குறோம். அதனால் கோழியினுடைய கழிவுகளும் கோழி இறைக்கிற தீனியும் குளத்துல விழுந்து குளத்துல இருக்கிற மீனுக்கு உணவாயிடுது. ஆக ஒன்றை சார்ந்து ஒன்றுங்கிற அளவில் இந்த விவசாயம் நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நான் கிட்டத்தட்ட 12 வருஷமாக செய்துக்கிட்டு இருக்கேன். எந்த விதமான கோளாறுகளோ சிரமங்களோ இல்லை. நல்ல விதமாக மீன் வளருது, நல்ல ருசியான மீன் கிடைக்குது, நல்ல விற்பனை, நல்ல வருமானம். அதனால் மீன் வளர்ப்பு சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நம்மளை கேட்டாக்கா நல்ல விளக்கம் கொடுக்க முடியும்.